மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
சங்கீதம் 74:14 வாசிக்க 14வது வாக்கியத்தை.
அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே.
அதிசயங்களை செய்கிற தேவன்
அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, தாவீது அப்படிங்கிற தெய்வ மனிதன் ஆண்டவரை பார்த்து இவ்விதமாக பாடுகிறார்.
கர்த்தர் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு அம்மா, ஐயா,
அவருடைய வாழ்விலே ஆண்டவர் ஒரு அதிசயங்களை செய்த தெய்வம். நம்முடைய வாழ்விலே, உங்களுடைய வாழ்க்கையிலேயும், வேலையிலே, கர்ப்பத்தின் கனியிலே, கல்யாண காரியத்திலே, வீடு கட்டுகிற காரியத்திலே, இடம் வாங்குவதிலே, எல்லா விதத்திலேயும் நாம் நினைக்க முடியாத நாளிலே இறைமைந்தன் இயேசு கிறிஸ்து ஒரு அதிசயங்களை செய்வார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, இந்நாளிலே நீர் கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி. இந்த வார்த்தையின்படி தம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு மக்களுடைய குடும்பங்களிலும் இந்த வாழ்விலும் ஒரு அதிசயங்கள் நடக்கட்டும். இரட்சகரே, உம்மை உயர்த்தி உம்முடைய வேலைக்காரனை தாழ்த்தீர. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
சுவிசேஷம் தொலைக்காட்சி.